இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், மேச ராசி, லக்னத்தில் கேது, இரண்டில் குரு மற்றும் சுக்கிரன், மூன்றில் சூரியன் மற்றும் புதன், ஆறில் சந்திரன், ஏழில் ராகு, பன்னிரெண்டில் செவ்வாய் மற்றும் சனி. லக்னாதிபதி மற்றும் ராசி அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு விரயத்தில் உச்சம் பெற்ற சனியோடு சேர்ந்திருக்கின்றார். லக்னத்தில் கேது, நேரேழில் ராகு என நிழல் கிரக தொடர்பு. எனவே எண்ணமும் செயலும் உச்சம் பெற்ற சனி, ஜாதகரோடு சேர்ந்திருக்கின்ற சனி யார் சொல்லையும் கேட்க விடாது. திமிர் பிடித்த மாதிரி ஒவ்வொன்றும் செய்வாங்க. அவங்க நடவடிக்கை அப்படி இருக்கும். இவங்க சொல்லி நாம் கேட்கணுமா என்ற மாதிரி ஒரு கர்ப்ப போக்கு இவங்க கிட்ட எப்பவும் இருக்கும், ஒரு திமிர் போக்கு. அதனால் எப்போதும் வில்லங்கத்தில் மாட்டிக்குவாங்க. ஏழில் ராகு இருந்தால் ஜாதகரை சும்மா விடாது, அங்கலாய்த்து கொண்டிருக்கும். எப்போதும் வீட்டுக்கு வெளியில் சுற்றி, அதாவது வீட்டுக்குள்ளே இருக்க விட மாட்டார், வெளியில் எப்போவுமே சுத்த விட்டு கொண்டிருப்பார் என்று சொல்லலாம். இந்த ராகுவோடு சனி தொடர்பு ஏற்பட்டால் வயதுக்கு மூத்த பெண்ணுடன் தொடர்பை இந்த ஜாதகர் ஏற்படுத்துவார். கேது லக்கினம் அதாவது தலையில் இருக்கின்றது. கேது சனியின் சாரத்தில் தலையில் இருப்பதால் இவரை புத்தி கெட்டதனமாகத்தான் நடக்க செய்யும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் இரண்டில் வலுத்த குருவோடு இருக்கின்றார். இருவரும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள். ஐந்தாம் அதிபதி இங்கு குருவாகி களத்திரஸ்தான அதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். காதல் கல்யாணம் உறுதி. சனி மூன்றாம் பார்வையாக குரு மற்றும் சுக்கிரனை பார்க்கின்றது. குருவும் சுக்கிரனும் சனிக்கு நண்பர்கள். இவருக்கு காதல் முற்றி கல்யாணம் வரை உறுதியாகி கல்யாணம் செய்ய முடிவெடுத்து விடுவார்கள். வீட்டை விட்டு வெளியே போய் கல்யாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த சூழ்நிலையை இந்த அமைப்பு ஏற்படுத்துகிறது. வீட்டை விட்டு வெளியேற செய்தது இந்த காலகட்டத்தில் சந்திர தசை குரு புக்தி. ஒன்பதாம் அதிபதி சந்திரன், அவர் ஆறில் இருக்கின்றார். ஆறாம் அதிபதி நேரடி பார்வையில் இருக்கின்றார். பத்தாவதுக்கு கூட உச்சம் பெற்ற சனியும் தொடர்பில் இருந்து ஒன்பதாம் அதிபதி சந்திரனை பார்க்கின்றார். இது தந்தைக்கு கூடாது. இந்த ஜாதகரும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார் என்று சொல்லலாம். செய்வதும் இந்த தசைக்குரிய தொழில் சந்திரனுக்கு நல்ல அமைப்பு ஒன்றும் இல்லை. தொழில் பெருத்த நஷ்டம். ஆறில் அவர் அமர்ந்ததாலும் ஆறாம் அதிபதியின் தொடர்பு இருந்ததாலும் கடனில் மூழ்கிவிட்டார். இந்த அமைப்பு இருக்கிறவங்க சொந்த தொழில் செய்யக்கூடாது. அடிமை தொழில், மற்றவர்களுக்கு கீழே வேலை செய்வது, இந்த மாதிரியான தொழில்கள் தான் இவர்களுக்கு சிறந்தது. சொந்த தொழில் செய்தால் இந்த மாதிரி நஷ்டம் ஏற்படும், கடனாளியாகி விடுவார்கள் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சிம்ம லக்கினம், விருச்சிக ராசி, லக்கினத்தில் கேது, நான்கில் சந்திரன் ஐந்தில் சனி, ஆறில் செவ்வாய், ஏழில் ராகு, எட்டில் புதன் மற்றும் சூரியன், ஒன்பதில் குரு, பத்தில் சுக்கிரன். சிம்ம லக்கினம் லக்னாதிபதி சூரியன் எட்டில் இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்து மறைகின்றார். லக்னாதிபதி மறைந்தால் உள்ளூரில் வாழ்வதை விட வெளியூரில் வேலை செய்து வாழ்வதுதான் சரியாக இருக்கும். இவர் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் சென்றுதான் சம்பாதித்து வாழ வேண்டிய விதி உள்ளவர். வாழ்க்கை வருமானம் எல்லாமே வெளியூரில் தான் அமையும். லக்னாதிபதி சூரியன் அமர்ந்த வீட்டுக்குரியவர் குரு. அவர் திரிகோணத்தில் இருந்து லக்னத்தை பார்ப்பதால் நல்ல ஆயுள் உடையவர் என்று சொல்லலாம். குருவின் வீட்டில் லக்னாதிபதி இருப்பதும் குரு லக்னத்தை தொடர்பு கொள்வதும் இந்த ஜாதகர் மதிப்பு, மரியாதை, கௌரவமான வாழ்க்கை வாழ்வார் என்று சொல்லலாம். கல்விக்காரகன் புதன் எட்டில் நீசமாகி இருக்கின்றார். அதோடு நான்காம் வீட்டுக்குரியவர் செவ்வாய் எடுத்தால் அவர் உச்சம் பெற்றிருந்தாலும் இரண்டு எதிரிகளுக்கிடையே பாவகத்தர் யோகத்தில் மாட்டுப்பட்டிருக்கின்றார். அதனால் கல்வி அறிவு குறைவானவராக இருப்பார். பதினொன்று கூடிய புதன் நீசம். உள்ளூரில் வருமானம் இல்லை, வெளியூரில் தான் வருமானம் அமையும். ஆனால் குடும்ப அமைப்பு நீசம் என்பதனால் குடும்பம் அமைய காலதாமதமாகும், தடைப்பட்டுத்தான் பின் தாமதமாக அமையும். பொதுவாக சகோதரகாரகன் செவ்வாய் அவர் இங்கு பாவகத்தாரி அமைப்பில் மாற்றப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் இங்கு மூன்றாம் அதிபதி சுக்கிரன் வலுவாக இருக்க குரு மூன்றாம் வீட்டை நேரடியாக பார்க்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று ஆறில் இருந்து குருவை பார்க்கின்றார். சகோதரர்கள் உண்டு, எனினும் அவர்களை விட்டு பிரிந்து விலகி வாழும் அமைப்பு தான் உண்டு. தைரியமும் அஞ்சாத உள்ளமும் விடாமுயற்சியும் உடையவர். நான்காம் அதிபதி உச்சமானாலும் ரெண்டும் பகை கிரகங்கள் நடுவில் நான்காம் அதிபதி உச்சமாகி மாட்டுப்பட்டிருக்கின்றார். பொதுவாக தாய்க்கு காரகன் சந்திரன், அவரும் நீசம். இவருக்கு தாயால் எந்த பலனும் இல்லை, தாயை பிரிந்து வாழ்வார் என்று சொல்லலாம். பரம்பரை வழியாக வீடு இல்லை, ஆனால் சொந்த வீடு கட்டி வாகனங்களோடு வாழ்வார் என்று சொல்லலாம். குடும்ப சுகம் தடைப்படும், ஒன்றிருந்தால் ஒன்றில்லை. இதுதான் ஒவ்வொரு மனிதர்களது வாழ்க்கையிலும் உள்ள முக்கிய அம்சம். ஐந்தாம் பாவத்தில் சனி இருக்கின்றார். அவர் ஆறாம் அதிபதியும் ஆவார். ஆறாம் வீடு தாய் மாமன். இங்கு தாய் மாமனை சனி குறிக்கின்றார். பொதுவாக மாமன் காரகனாக புதன் எடுப்போம், அவரும் வலுவிழந்தார். தாய்மாமன் அமைப்பும் பலமில்லை. ஐந்தில் சனி குலதெய்வ வழிபாடு விட்டு போனதை காட்டுகிறது. ஐந்தாம் இடம் பாதிக்கப்படுவதால் ஐந்தாம் வீட்டை வலுவடைய செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால்தான் குழந்தை பாக்கியம் இவருக்கு தடையின்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லலாம். ஆறாம் அதிபதி சனியாகி அவர் அந்த வீட்டுக்கு பன்னிரண்டில் இருந்தாலும் லக்னத்துக்கு திரிகோணத்தில் இருப்பதால் கடன், நோய், வம்பு வழக்குகளை சந்திக்க நேரிடும். எப்போது சனி தசை அல்லது புக்தி அல்லது அந்தரம் என சனியோடு தொடர்புடைய காலகட்டங்கள் வரும்போது கவனமாக இருக்க வேண்டும்.
இவர் பிறந்து பத்து வயது வரை இந்த பலன்களை இவரது பெற்றோர்கள் அனுபவித்திருப்பர். இனி சனியோடு தொடர்புடைய காலகட்டங்கள் வரும்போது இந்த ஜாதகர் அனுபவிக்க நேரிடும். காதல் ஸ்தானத்தில் ஏழாம் அதிபதி இருக்கின்றார். ஏழாம் வீட்டுக்கு அது பதினோராம் வீடு. அந்த சனியை ஐந்தாம் அதிபதி குரு பார்க்கின்றார். சுக்கிரனும் வலுவாக இருக்கின்றார். அப்போ இவர் காதல் வெற்றியில், அதாவது திருமணத்தில் முடியும் என்று சொல்லலாம். இவரது உறவிலேயே பெண் அமையும் என்று சொல்லலாம். ஆயுள் ஸ்தானாதிபதி ஒன்பதில் இருப்பதால் ஜாதகருக்கு ஆயுள் கட்டி என்று சொல்லலாம். ஆனால் எட்டில் சூரியன் இருக்கின்றார். எட்டு கூடியவர் ஒன்பதில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் இல்லை என்று சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதி செவ்வாயாகி ஆறில் உச்சம். ஆறில் உச்சமாகி இரண்டு பகை கிரகங்களுக்கு நடுவில் இருப்பதால் பூர்வீக சொத்து கடனில் அழிந்திருக்கும் என்று சொல்லலாம். தந்தையோடு சுமூகமான உறவு இவருக்கு இருக்காது என்று சொல்லலாம். பாக்கியாதிபதி செவ்வாய் ஆறில் உச்சமானதால் வறிய குடும்பத்தில் பிறந்து உழைப்பாலே இனி உயர்வர். பத்தாம் அதிபதி சுக்கிரனை பார்த்தீங்கன்னா ஆட்சி பெறுவதால் சுக்கிரதசை முதல் சொந்தமாக தொழில் செய்து வருமானம் வசதி போன்றவற்றை பெறுவர். வீடு, வாகனம், தொழிலில் மேன்மை அடைவர். அதுவரை வேலை, அதாவது அடிமை தொழில்தான் செய்ய வேண்டி வரும். வேறு தேசத்தில் அந்நியர் மத்தியில் வருமானம் ஈட்ட வேண்டி வரும். பன்னிரண்டு குடையவர் நீசமானாலும் பன்னிரண்டு குடைய சந்திரன் இருக்கும் வீட்டதிபதி செவ்வாய் வலுவாக இருந்தாலும் பகை கிரகங்களுக்கு மத்தியில் இருப்பதால் அளவோடுதான் அயன சயன போக சுகம் கிடைக்கும் என்று சொல்லலாம்.